எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ள தொடர்பில் உள்ளவர்களை எளிதாக பிரிக்கலாம். இந்த இலையில் பெயர் எழுதி இது மாதிரி எரித்து விடுங்கள், இரவில் செய்யுங்கள், சக்தி வாய்ந்த தாந்திரீகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது தாந்திரீகம் தான். நம்ம எங்கெங்கேயோ போயிட்டு காசை கொடுத்து எதேதோ செஞ்சு ஏமாறுறதை விட நம்ம வீட்லேயே இதை, ஆனால் ஒரு சிலர் சக்தி வாய்ந்த தாந்திரிகம்ன்ட்டு செஞ்சு தராங்க, நல்லது நடக்குது. அதை நான் எல்லாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த நான் சொல்கிற இந்த இலையை நீங்கள் இதை மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். அதுவும் இன் ஒரு ஒரு கோவிலுக்கு போகணும், அதையும் இதில் நான் அந்த வீடியோவில் குறிப்பிடுறேன். இப்போ நிறைய பேருக்கு நான் வந்து நிறைய வீடியோஸு சமீபத்தில் என்ன பண்ணேன்னா, கணவர் மனைவி ஒற்றுமை, கணவனுக்கு மனைவி பேச்சை கேட்க வேண்டும், மனைவி கணவன் பேச்சை கேட்க வேண்டும், இப்படின்ற வீடியோ மாதிரி நிறைய போட்டுட்டு இருந்தேன். நிறைய பிள்ளைங்க பார்த்தாங்க. அதற்குரிய க டவுட்டும் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதையும் மீறி அம்மா நான் என் என் கணவர் இது மாதிரி செய்கிறாரு அம்மா, எனக்கு ஆண் ஆண்கள் கூட என்னோடய வீடியோவை வாட்ச் பண்ணுறாங்க, அவங்களும் கேட்குறாங்க, அம்மா எனக்கு என் மனைவி இப்படி செய்கிறாங்களே நான் இதை பண்ணலாமான்னு. தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யார் எந்த மாதிரி இருக்கிறாங்கன்னே சொல்ல முடியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சதை ஒன்று சொல்கிறேன். என் எனக்கு தெரிஞ்சதை நான் என்னோட என் பெண் பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லணும், ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லணும். என்னோடய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கிறீங்க. எப்பவுமே நம்மளுடைய இரத்த பந்தங்கள், நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய சந்ததியர், பின்னாடி வர தலைமுறையினர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ளே புகுந்து அந்த குடும்பத்தை பிரித்து, அந்த குடும்பத்துலேருந்து கணவரை பிரித்தோ இல்லை மனைவியை பிரித்தோ அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு செயல் எதை ஒன்று அந்த குடும்ப கதி கலங்குதோ நிச்சயமாக அது நம்மளுக்கு காமிக்கும். நம்மளுடைய ரத்த பந்தத்துக்கு அது பின்தொடரும். அதனால் எக்காரணம் கொண்டும் நம்மளால் ஒருத்தவங்க அழுக அழுவக்கூடாது. எப்பவுமே அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் சொல்கிறீங்க, அம்மா நீங்கள் வந்து கணவருக்கு மட்டும் சொல்கிறீங்களே, கணவர் கள்ள தொடர்பில் இருக்கிறாருன்னு போட்டிருந்தீங்களே தலைப்பு அப்படின்னு ஒரு சிலர் கூட எனக்கு கேட்குறீங்க. இது நான் பொதுவிலே சொல்கிறேன், எல்லாருக்குமே, ரெண்டு பேருக்குமே. இதே வந்து நம்ம பிள்ளைகள் கூட இந்த மாதிரி தவறை செய்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஒன்று நினைக்கிறேன், என் பொண்ணை இந்த இடத்துல கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அவள் வேற ஒரு ஒருத்தர் ஒருத்தரை விரும்புகிறா. அந்த மாதிரி விஷயத்துக்கு கூட இந்த இந்த நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த உறவு பிரிக்கப்படும்.
தப்பான ஒரு அதுக்காக நீங்கள் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற குடும்பத்தில் பூந்து நாம் அந்த கணவர் மேலே எனக்கு ஆசையாக இருக்குது, அந்த கணவரை என் பக்கம் கூட்டுட்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படிலாம் ஒரு பொழுதும் நம்ம அதுக்கெல்லாம் இந்த இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, பலிக்காது. உங்கள் கணவர் உங்கள் குடும்பத்தை கவனிக்கலை, என் மனைவி என் குடும்பத்தை கவனிக்கலை, வேற ஏதோ பே யார் கூடயோ நாட்டமாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில், அதே மாதிரி என் பிள்ளை என் பொண்ணும் என் பேச்சை கேட்க வேண்டும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட். சரி, என்ன பண்ணணும்? எருக்க இலை. இந்த எருக்க இலையை பறிக்கும் பொழுது பாதுகாப்பாக பறிங்க. ஏன்னா அதோடைய பால் வந்து கண்ணில் பட்டால் கண்ணுக்கு பெரிய ப்ராப்ளம் வருது. அதனால் எருக்க இலை ஒரு மூணு இலை கூட பறிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரே இலை மட்டும் பறிச்சுட்டு வரதை விட எருக்க இலை எங்கே பார்த்தாலும் கிடைக்குங்க. இது கிடைக்காத இடமே கிடையாது. க பறிச்சுட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் காளி சன்னதி இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா சிவன் கோவில் இருக்குதா, துர்காதேவி சன்னதி கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா முருகன் இருக்கிறாரா, முருகன் கிட்ட போங்க. ஏன்னா எதிரியெல்லாம் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வதம் செய்வாங்க. எதிரியை வதம் செய்கிறவங்க அது மட்டும் அதெல்லாமே இல்லைம்மா, நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இது பக்கத்தில் கோவில்லாம் இல்லைம்மான்றவங்களுக்கும் நான் சொல்கிறேன். நம்ம வீட்டுக்கு அந்த இலையை பறிச்சுட்டு வாங்க, நேராக நம்ம வீட்டு பூஜை அறைக்கு வாங்க. இருக்கிற ச குடும்பத்தோடு இருக்கிற சிவன் படத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். ஆனால் உக்கிர தேவதைகளை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி நான் இருந்தும் நான் வச்சிருக்கிறேம்மா, அதற்குரிய நான் பூஜைகள்லாம் நான் செய்கிறேம்மான்னா ரொம்ப நல்லது, வச்சிருங்க, தவறே கிடையாது. யார் எது சொன்னாலும் எனக்கு இந்த தெய்வம் என் அம்மா மாதிரின்னு வச்சு கும்பிடுறவங்களுக்கு எந்த தவறும் கிடையாது. இப்போ அந்த இலைய நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பூஜை அறையில் வச்சிருங்க. கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிடணும். ஒரு வெள்ளை துணி வச்சு தொடச்சிட்டு அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் அது அப்படியே இருக்கட்டும். தெய்வம் பார்த்து கொல்லும். தெய்வம் நின்று கொல்லுலாம் கிடையாது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒரு நேரம் கஷ்டப்படுறாங்கன்னா அப்படியே அந்த நிமிஷமே நம்மளுக்கு காட்டுது. நம்ம மனசறிஞ்சு நம்மளை இப்படி படுத்துகிறாங்களே, நம்மளை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிறாங்களேன்னு நினச்சிங்கனாலே அதெல்லாம் இப்போ காட்டுது. நம்ம தூய்மையான எண்ணமாக இருந்தாக சரி. இந்த இலையில என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய் எடுத்துக்கணும். வேப்ப எண்ணெயில் வேப்பங்குச்சி இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா குச்சி இல்லைன்னு வச்சுக்கோ, நம்மளுடைய தொடப்பத்தில் முன்னாடி இந்த கீழ்ப்பகுதியில் உடைக்காதீங்க, பெருக்கின பக்கம் அந்த ஃப்ரண்ட்டு சைடு இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு குச்சி உடச்சி அந்த குச்சியில் த அந்த வேப்பெண்ணெயை தொட்டு தொட்டு யார் உங்களை அந்த கள்ள தொடர்பில் இருந்துக்கிட்டு அவங்க பேர், இப்போ என் கணவரை அவ அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, என் மனைவியை இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, என் பிள்ளையை இவங்க மிஸ்யூ, அவங்க பெயர் உங்களுக்கு தெரியுது அப்படின்ற பட்சத்தில் அவங்க பேரை அந்த இலையில எழுதுங்க.
இதுக்கு வேப்பங்குச்சியில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதீத பலன். வேப்பங்குச்சியில் வேப்பெண்ணெய் தொட்டு அவங்க பேரை எழுதிட்டு பெரிய கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த இலையில எழுதணும். எந்த இலையில? அந்த எருக்க இலையில எழுதிட்டு அதுக்கு மேலே கற்பூரத்தை வச்சுருங்க. இதை வந்து நடு ரோட்டில் எரிச்சிங்கன்னா ரொம்ப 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 பலன் அதீதமாக கிடைக்கும். எப்போ செய்யலாமா? இன்றைக்கி இரவே செய்யுங்க, நாளைக்கு இரவு செய்யுங்க, எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ செய்யுங்க. இல்லை ராகு கால நேரத்தில் நினைக்கிறீங்களா செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் செய்யுங்க, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செய்யுங்க. அப்படியே வதம் செய்வா. நம்மளுடைய வேதனை, நம்மளை வேதனைப்படுத்துகிறவங்கள அதை நீங்கள் இந்த இந்த மாதிரி என்னை என் கணவரை இப்படி பண்ணுறாங்க, என் மனைவி இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற பேரை எழுதி இவங்க என்னை விட்டு எங்களுக்கு எங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரத்தை ஏற்றி வைங்க. அந்த கற்பூரம் கரையிற மாதிரி இந்த இலையோடு சேர்ந்து அந்த வேப்ப எண்ணெயில் எழுதின பேரோடு சேர்ந்து அப்படியே எரிஞ்சிரும். இது வந்து நடு ரோட்டில் செய்ய முடியாதுமான்றவங்க பாத்ரூமில் செய்யலாம். பாத்ரூமில் எரிச்சிட்டு நீங்கள் மறைமுகமாக அதை செய்யணும்னு நினச்சிங்கன்னா ராத்திரி நேரத்தில் உங்கள் கணவர்லாம் தூங்கிட்ட பிற்பாடும் நம்ம செய்யலாம். அதுக்கப்புறம் வீட்டில் குழந்தைங்களாம் தூங்கின பிற்பாடு பாத்ரூமில் செய்யலாம். இதே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எருக்க இலை கிடைக்காதுன்றவங்களுக்கு அந்த பிரிஞ்சி இலை இருக்கு இல்லைங்களா, அந்த பிரிஞ்சி இலையில பேரை எழுதி இதேமாதிரி வேப்ப எண்ணெய் கண்டிப்பாக வேணும். அதில் எழுதிட்டு அந்த காளி தேவியை முன்னிறுத்தி அந்த லக்ஷ்மி நரசிம்மரை முன்னிறுத்தி இந்த இந்த எதை யாரெல்லாம் வதம் பண்ணுவாங்களோ, முருகர் வதம் பண்ணுவார், சூர சம்ஹாரம் பண்ணவர், யாரை நினச்சி நீங்கள் இதை இது அந்த மனசில் நிறுத்திக்கிட்டு இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்யுங்க. எரிய வச்சுட்டு வந்துருங்க. இல்லை மொட்டை மாடியில் எரிய வைக்கலாம், பால்கனியில் எரிய வைக்கலாம். எரிச்சிட்டுங்க. இதை மாதிரி நீங்கள் செய்ய செய்ய ஒரு நாள்லேயே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். அப்படியே பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்கள் கைகளால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சாப்பாடு செஞ்சுட்டு போயிட்டு உங்கள் கைகளால் என் கணவர் என்னிடம் வந்து விட வேண்டும், என் கணவர் என் என்னை வந்து அம்மா வீட்டில் பேச விட மாட்டுறாரு, அம்மா வீட்டுக்கு அனுப்ப மாட்டுறாரு, இதெல்லாமே மாறி என் குடும்பம் நல்லா சந்தோஷமாக வந்துடணும், நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு அந்த சாப்பாடை அன்னதானம் பண்ணுங்க உங்கள் கைகளால். நிச்சயமாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.